உங்களுக்கு நார்மல் இல்ல சிஸ்டர். பெரிய பையன் நார்மல் சிஸ்டர். செகண்ட் பையன், ரெண்டாவது பையன் வந்து சி செக்ஷனு. என்ன சார், ரெண்டாவது பையன் டெலிவரி டைம்ல இங்கே தான் சென்னையில தான் மாட்டிக்கிட்டேன். அந்த ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீட்டுக்குள்ள தண்ணி வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த மாதிரி டைம்ல நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதனால சி செக்ஷன் தான். Send me to chicken. Thank you so much JK. Thank you, thank you, thank you. நீங்க என்ன சாப்பிட்டீங்க ஜேகே? ஓகே மலரக்கா, கமெண்ட் போடுறேன் அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. அம்பத்தூர்ல மீன் கிடைக்கல சிஸ்டர். இல்ல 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 இல்ல, நான் இருக்கிற அதாவது இப்ப இந்த வீட்டு பக்கத்துல மீன் கடை இருக்கும்ல, அந்த மாதிரி பக்கத்துல மீன் கிடைக்கல. கொஞ்சம் தூரமா போனா அவர் எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் வெளியில ஒர்க் பண்ணதுனால என்னால போக முடியல. மீன் கிடைக்கல அப்படி சொல்ல வரல, கொஞ்சம் போகணும். ஒரு 20 மினிட்ஸ் டிராவல் பண்ணி போகணும். ஸோ அதனால சிக்கன் வச்சுட்டேன். நீங்களும் பழைய மாதிரியே போடுங்க. அழுவுற மாதிரி போடாதீங்க. இல்ல அண்ணா, அது சும்மா ட்ரெண்டிங்ல போகுதுண்ணா, மத்தபடி ஒண்ணும் இல்ல. நான் போடுறேண்ணா, நீங்க பார்க்கல. நீங்க அது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு 4 வீடியோ போட்டா இது ஒரு 4 வீடியோ போட்டுட்டு தானே இருக்கேன், போட்டுட்டு தான் இருக்கேன். ரகுமான் அண்ணா இருக்கீங்களா? ஒண்ணு கேட்கணும் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. இப்போ போடுற வீடியோக்கள் எல்லாம் சூப்பர் தங்கச்சிமா, ரொம்ப நன்றிண்ணா. Thank you so மச்ண்ணா. Thank you Anna, thank you. கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது 7:30 கிரிஜா தங்கச்சி மாலை.
நீங்களும் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஏன் 7 இது என்ன 7:30 கிரிஜாமா தங்கச்சி மாலை வா, ஒன்றும் புரியலையே. சிக்கன் 5 டே சிக்கன் 5 ஒன்லி அப்படியா? எங்க கேரளாவில் ஃபிஷ் டிமாண்ட் இல்லை அக்கா. நான் வேணும்னா கொரியர்ல அனுப்பவா? சொல்லுங்க அக்கா. என்னோட கீழே கீழே குனிஞ்சு போ. Thank you, thank you, thank. கேரளால எப்பவுமே மீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துட்டே தான் இருக்கும். ரொம்ப நன்றி சுவாதி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி sister. Thank you, thank you. நான் உங்களோட வளைகாப்பு பெருமையில அப்ப சாப்பிட்றேன். Thank you so much sister. Swathi sister பயப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க டாக்டர் தான் டாக்டர்.
அம்மா, என்ன கயிறுமா?
மதியம் என்ன சாப்பாடு தமிழ்? டேய் சாமி கயிறுடா.
மதியம் என்ன சாப்பாடு? தமிழ் வாங்க, வணக்கம், welcome. நம்மளுடைய நேரலைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? வாருங்கள் வாருங்கள், வணக்கம். மதிய சிக்கன் பிரதர், thanks. அல்ல, அவங்க பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஐயோ நான் அதை சொன்னேன்னா தப்பு தப்பா சொல்வேனே. அவங்க பேரு சிஸ்டர் இல்ல, அவங்க பிரதர் தான். அவங்க பேர் ரிக், ரிக் சிஸ்டர். சுவாதி சிஸ். ஜெஸி அக்கா லைவ் டைம் எப்போ அண்ணா, எனக்கு நோட்டிபிகேஷன் வரல அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. நான் போட விட்டதுல இருந்து அவங்களுக்கு போடுவதில்லை குணா தம்பி. இருவருமே நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணோம். அவங்க லைவ் போட்டால் இரவு 10:30க்கு பிறகுதான் அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. அக்கா கேரளாக்காரன் தூத்துக்குடி வந்து மீன் அள்ளிட்டு போவாங்க அப்படிங்களா? அப்ப எனக்கும் கொடுங்க, அங்க தரீங்களா? எனக்கும் கொடுங்க. ஓகே ரகுமான் அண்ணா நன்றி, வருகிறேன், அங்கே நேத்து வந்தேன் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம Guna bro. Okay Guna, okay Guna bro, மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. தாமிரபரணி இருங்க வரேன். தாமிரபரணி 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 மேடம் வணக்கம். உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனா இங்கதான் தெரியும், எங்க இருந்தாலும் தெரியல. ப்ளீஸ் ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு விடுங்க தம்பிக்கு. தம்பி இந்த தம்பி கூட நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமா குப்பை கொட்டிட்டு இருக்கேன் சார். அதனால எப்படி என்ன தெரியும், ஞாபகம் இருக்காதுல்ல.